ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து உங்களுக்கு வந்து எல்லா விஷயத்துக்கும் வந்து பர்மிஷன் கொடுத்துருக்கேன், நீங்கள் ஏன் அப்படியெல்லாம் நினைக்கிறீங்க அப்படின்னோடனே, இல்லை நான் அந்த மாதிரிலாம் நினைக்கல, எனக்கு தெரியும். ஏன்னா நம்மளால் வந்து வேறு யாருக்கும் எந்த விஷயத்துலையும் வந்து ஒரு இது இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து இது பண்ணுறேன் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் வந்து சரிதான். நீங்கள் வந்து எப்போதுமே வந்து ஒருத்தரை வந்து எந்த விதத்தில் யார் யாரை எப்படி எப்படி பார்த்துக்கணும் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறதுல தான் எனக்கு தோணுது அப்படின்னோடனே, சரி நீங்கள் அதையெல்லாம் நினச்சி ஒன்றும் கவலைப்படாதீங்க. எப்போதுமே ஒருத்தருக்கு நம்ம வந்து சரியோ தவறோ அதெல்லாம் வந்து அவங்கவுங்க வந்து பார்த்துக்கிறதுல தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அது கரெக்டு தான். நான் என்றைக்குமே வந்து ஒருத்தர் வந்து எந்த நிலைமைக்குமே வந்து அவங்கள சரியோ ஏதோ எந்த இதுக்குமே நம்மளை வந்து எதுவும் பண்ண விடக்கூடாது அப்படிங்கிறதுல தான் ரொம்பவே வந்து இது பண்ணுறதான ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்கெல்லாம் ஓகே தான், நான் இல்லைங்கல. ஆனால் இப்பப்போ வந்து ஒரு சில விஷயங்களில் நம்ம வந்து யாரையும் வந்து ஒரு சரியான வந்து ஒரு சில விஷயங்களில் நம்பாமல் இருக்கிறதுக்கான காரணத்தை நம்ம தான் வந்து இது பண்ணணும். உங்களுக்கு எல்லாமே வந்து நான் சொல்லி புரிய வைக்க வேண்டியதில்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ ஒன்றும் கவலைப்படாத. எல்லோரும் எல்லா விஷயத்துலையும் அவங்கவுங்க சுயநலமாக இருக்கிறப்ப நம்மளும் அப்படி இருந்துக்கிறது தான் நல்லது. நீ அதை நினச்செல்லாம் வந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க வேண்டாம் அப்படின்னோடனே, சரி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் எல்லாத்தையும் வந்து சமாளிச்சுக்கிறேன், நீ அதை பற்றியெல்லாம் ஒன்றும் நினைக்காத பண்ணாத அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. அப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிச்சு. என்னால் வந்து இதுக்கு மேலே வந்து இந்த விஷயத்தில் வந்து எதையும் வந்து சமாளிக்கிறதுக்கான இது வந்து இல்லை அப்படிங்கிறதப்ப வந்து நம்ம அதெல்லாம் வந்து கரெக்டான ஒரு வேலை வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கான இதுங்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோண ஆரம்பிச்சிச்சு. சரி ஓகே, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எதையுமே வந்து நம்ம வந்து சரியாக வந்து பயன்படுத்திக்கிறதுக்கான காரணத்தை நம்ம தான் வந்து பார்க்கணும் பண்ணணுமே தவிர நம்ம அதுலெல்லாம் வந்து எதுக்காகவும் வந்து யாருக்காகவும் வந்து நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ அதெல்லாம் வந்து இப்போ இப்போ இருக்கிற நிலைமைக்கு நம்ம யாரையும் எதுக்காகவும் சில விஷயங்கள் வந்து சரியாக வந்து இருக்கிறதுக்கான இது வந்து நம்மளுக்கு தான் தெரியணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக நீங்கள் ஒன்றும் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, சரியாக வந்து இது பண்ணாதீங்க, நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் நம்மளுக்கு அந்த நேரத்தில் வந்து எல்லாம் சரியாக இருக்கும், முடியாத பட்சத்தில் நம்ம யாரையும் வந்து குறை சொல்கிறதுக்கு இல்லை, அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க விஷயங்கள் வந்து சரியாக இருக்கிறதுக்கான காரணத்தை நம்ம தான் வந்து ஒரு முறையாக நினச்சிக்கணுமே தவிர அதுக்கு மேலே நம்ம யாரையும் வந்து எந்த விஷயத்துலையும் வந்து சொல்லணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதை தான் நானும் உங்ககிட்ட சொல்கிறேன். எப்போதுமே ஒருத்தரை வந்து நம்ம வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்கிட்டோன்னா அதுவே நம்மளுக்கு வாழ்க்கையில் வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமான விஷயந்தான். ஏன்னா நம்மளுக்கு போக போக வந்து எல்லாம் சரியாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துக்கிறதுல தான் நம்மளோட வாழ்க்கைங்கிறதே இருக்குது. நீங்கள் அதையெல்லாம் வந்து சரி பண்ணிக்கணும் பண்ணணும் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நான் முடிஞ்ச அளவுக்கு என்னால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நான் செஞ்சுக்கிறேன், பார்த்துக்கிறேன், பண்ணிக்கிறேன். நீங்கள் அதை நினச்சி ஒன்றும் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காதீங்க, பார்த்து பண்ணிக்குவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. அப்போ தான் நான் வந்து யோசித்தேன், நீ அதெல்லாம் நினச்சி கவலைப்பட வேண்டிய அவசியமோ இல்லை, எதையும் வந்து பார்த்துக்கணுங்கிற இதோ கிடையாது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நான் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து பார்த்துக்கிட்டு பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னோடனே, சரி அதையெல்லாம் நினைக்காதீங்க, நீங்கள் அதுக்கு பற்றி ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியாயிடும், நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் 2-3 நாளைக்கு அப்புறம் என்னால் வந்து இதெல்லாம் பண்ண முடியுதா செய்ய முடியுதா அப்படிங்கிறத நீங்கள் தான் வந்து ஓரளவு பார்த்துக்கணும். அதுக்கு மேலே நம்மளால் வந்து எதுவும் செய்ய முடியல அப்படிங்கிறப்போ அதெல்லாம் நம்மளால் வந்து ஒன்றும் மனசை வந்து நம்ம இது பண்ணிக்க வேண்டியதில்லை, அவசியம் இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதுக்காக தான் நானும் பார்த்துக்கிறேன், நீங்கள் அதை பற்றி ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு எல்லாமே நான் வந்து செஞ்சிடுறேன் பண்ணிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் ஆமாம்.